தமிழக மக்களுக்கு வணக்கம். சமீப நாட்களாக, அதாவது கடந்த இரண்டு மூன்று தினங்களாக ஒரு நரட்டிவை வந்து முன்வைக்கிறாங்க தமிழக பாஜக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த செல்வி ஜெயலலிதாவை பேசும்பொழுது அவர் ஹிந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லி சொல்வது, அப்புறம் அவர் வந்து ராமர் கோவிலுக்கு சென்றிருப்பார் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். முதலானது, கோவிலுக்கு செல்வது அப்படின்றது ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை சார்ந்தது. அதை ஒரு முதலமைச்சர் என்கிற அந்த ஒரு பதவியிலோ அல்லது வேறு ஒரு அரசியல் தலைவர் என்கிற ஒரு பதவியிலோ செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. தனிப்பட்ட விதத்தில் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க கோவிலுக்கு போகலாம், இல்லை அவங்க ஒரு தர்காவுக்கு போகலாம், இல்லை ஒரு தேவாலயத்துக்கு போகலாம், எங்கே வேண்டுமானாலும் செல்லலாம். இதை வந்து அரசியலாக்குவது அல்லது அதை அதற்குள்ளாக ஒரு அரசியலை கொண்டு வருவது அப்படின்றது ஏற்புடையது அல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அது எம் அதிமுகவுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய திரு எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், அல்லது அதன் பின்னர் தலைவராக இருந்த செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அவர்களுடைய இறை நம்பிக்கை என்பதனை எந்த இடத்திலும் மறைத்தது கிடையாது. இரண்டாவது, அவர்கள் இதை அரசியலுக்குள் கொண்டு வர எத்தனித்ததும் கிடையாது. நீங்கள் திரு அண்ணாதுரை அவர்களிருந்து ஆரம்பிச்சீங்கன்னாக்கா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோனோதீயிசம் அப்படின்ற கான்செப்டை முன்வைத்து அவர் சொன்னாலும் கூட, அது ஈவேரா முன்வைத்த கடவுள் மறுப்பு அப்படின்ற அந்த கொள்கையிலிருந்து விடுபட்ட ஒரு எண்ண ஓட்டம். அது ஏன் அப்படின்னா, திரு அண்ணாதுரை அவர்களுக்கு அரசியலில் இது போன்ற ஒரு மதத்தை சாடுவது அல்லது ஒரு மதத்தை தூக்கி பிடிப்பது, இது இரண்டுமே தவறு அப்படின்றதை உணர்ந்திருந்த காரணத்தினால்தான் ஒரு அரசியல் கட்சி, தேர்தலில் போட்டியிடுகின்ற ஒரு அரசியல் கட்சி என்று வரும்பொழுது இதை புறக்கணித்து எல்லோருக்குமான அப்படின்ற ஒரு இன்க்ளூசிவ் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை அவர் கொண்டு வருகிறார். அதோடைய நீட்சி தான் திரு எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், அல்லது செல்வி ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், ஆர் இப்போ இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும். இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா முன்வைக்கின்ற இந்துத்துவம் என்பது என்ன? இந்த இந்துத்துவம் அப்படின்றது, அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்துத்துவா அப்படின்னு நாங்கள் வந்து இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு பேசுகிறாங்க. இவங்களுடைய இந்துத்துவம் அப்படின்றதே நீங்கள் சந்திரநாத் பாசுலேருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ சந்திரநாத் பாசு முன்வைத்த அந்த இந்துத்துவமா? ஏன்னா அதோடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் கிடையாது, ஹிந்தி டிரான்ஸ்லேஷனும் கிடையாது, அது பெங்காலியில் தான் இருக்குது. ஸோ அந்த இந்துத்துவமா, அல்லது அவருக்கு பின்னர் பிஎஸ் மூஞ்சே அவர் முன்னெடுத்த அந்த இந்துத்துவமா, அல்லது சாவர்கர் அவர் முன்னெடுத்த இந்துத்துவமா, அல்லது ஹெட்கேவார் முன் முன்னெடுத்த இந்துத்துவமா, அல்லது பாலாசாஹேப் தியோரஸ் அவர் எடுத்த இந்துத்துவமா, கே சுதர்ஷன் முன்வைத்த இந்துத்துவமா, மோகன் பகவத் முன் முன்வைத்த இந்துத்துவமா, இப்படி ராஜா பையா ராஜு பையா அவர் முன்வைத்த இந்துத்துவமா, எந்த இந்துத்துவத்தை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்றதை வெளிப்படுத்த வேண்டும். மிக தெளிவாக நாம் வந்து இந்த அரசியல் கட்சிகள் ஒரு மதத்தை, ஒரு மத கோட்பாட்டை தூக்கி நிறுத்துவது அப்படின்றதை ஏன் வரவேற்பதில்லை அப்படின்னு அப்படின்றத நம்ம பல இடங்களில் பல மேடைகளில் நம்ம பேசி வரோம். அதாவது இந்துக்களாக ஒன்றிணைவது என்பது சாத்தியமா என்றால் சாத்தியம். எதற்காக சாத்தியமாகும் என்றால், நம்முடைய அந்த பரந்துபட்ட அந்த கலாச்சாரம், அந்த கலாச்சார இணைப்பு அப்படின்னு ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அந்த இணைப்பை தூக்கி நிறுத்துவதற்கு, அந்த இணைப்பை பாதுகாப்பதற்கு நாம் இந்துக்களாக ஒன்றிணையலாம். ஆனால் இந்துக்களாக ஒன்றிணைய வேண்டும் எதற்குன்னா, ஒரு கட்சிக்கு வாக்களிக்க ஒன்றிணையம்னு நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா, இதை அறவே நான் வந்து எதிர்க்கிறேன், இதை எல்லோரும் எதிர்க்க வேண்டும் என்று சொல்கிறேன். இப்போ அதுக்கு உடனே இவங்க மா மாற்றுப்பதமாக இல்லை எதிர்ப்பதமாக என்ன சொல்லுவாங்கன்னா, முஸ்லீம்கள்லாம் ஜமாத்தில் உட்காந்து ஓட்டு போடலையா, கிறிஸ்துவர்கள்லாம் வந்து தேவாலயங்களில் பேசி வச்சு ஓட்டு போடலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களே கூட கோவில்களில் இதெல்லாம் பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் கிராம பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா அங்கங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் இதை செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி பேசுகிறதோ இல்லை இன்னொரு அரசியல் கட்சி பேசுகிறதோ, அவங்க சத்தியம் வாங்குறது, இதெல்லாமே நடக்குது. இது வந்து ஏதோ ஒரு இடத்துல மட்டும் நடக்கலை. பட் இதை ஒரு ஆர்கனைசேஷனாக, அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒரு மூவ்மெண்ட்டாக செய்யப்போகிறார்கள் என்றால் இதை நாம் எதிர்க்க வேண்டும். ஏன் எதிர்க்க வேண்டும் என்றால் இது ஜனநாயகத்திற்கு உகந்தது கிடையாது. ஏன் இது உகந்தது கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் உள்வாங்கிக்கணும். அதாவது நம்முடைய இந்து மதம் அப்படின்றது டெக்னிக்கல் பர்பஸஸ்க்காக இப்போ நம்ம ஒரு அரசியல் சாசனத்தை கொண்டு வருகிறோம். இந்த அரசியல் சாசனத்தில் ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்கணும். இந்த நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஜென்ரலைஸ்ட் நம்பிக்கையாக கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ நீங்கள் இஸ்லாம் எடுத்துக்கிங்கனாக்கா, அப்ரஹாமிய மதங்கள் எடுத்திங்கன்னா அது ஒரு ஜென்ரலைஸ்ட் கிளாசிஃபிகேஷன் கீழே கொண்டு வர முடியும். ஆனால் இந்த மண்ணில் பிறந்த கோட்பாடுகள், சம்பிரதாயங்கள், சிந்தனைகள், சித்தாந்தங்கள் இதை வந்து நீங்கள் ஒரு ஜென்ரலைஸ்டு கேட்டகரிக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இதற்கு என்று ஒரு புத்தகமோ இதற்கு என்று ஒரு தலைமை பீடமோ கிடையாது. அப்போ அப்படின்னும் பொழுது இதை நாம் இந்த இந்த நம்பிக்கைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த குறியீட்டின் கீழ் வருவார்கள் அப்படின்னு சொல்லி அந்த குறியீட்டை நாம் இந்து என்று வைத்துக்கொள்கிறோம். சரி, இதை வந்து ஆங்கிலேயர்கள் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. இது வந்து சீமான் போன்றவர்கள் சொல்கின்ற வாதம், அதை நான் நான் நிராகரிக்கிறேன். இந்த வாதம் வந்து பண்டைய காலங்களிலேயே இருந்தது. அதாவது இந்த நதிக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் சிந்து, அப்படி சிந்து நதிக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்து என்று அழைக்கப்படுவதாக இருக்கட்டும், அல்லது சனாதன தர்மம் அப்படின்ற அந்த கோட்பாடு இருக்கு இல்லையா, இந்த கோட்பாட்டை பின்பற்றுபவர்கள் எல்லோருமே வந்து இந்துக்கள் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து சீக்கியர்கள், அவங்களும் வந்து இந்த இந்த இதுக்குள்ளே வராங்க. பட் செப்பரேட் கிளாஸிஃபிகேஷனில் இருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, இந்த சம்பிரதாயங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்தோம்னா தனித்துவம் கொண்டதாக இருக்கிறது. இவைக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இணைப்பு இருக்கலாம், ஆனால் இவை அனைத்துமே தனித்துவம் கொண்டதாக இருக்கிறது என்கிற பொழுது நீங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸஸ்க்காக, நிர்வாக வசதிக்காக இவைகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வரலாம். ஆனால் மற்ற எல்லா விஷயத்திற்கும் இவை ஒரு குடையின் கீழ் வர முடியுமா என்றால் சாத்தியமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சியாகவும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அப்போது ஒருவர் கோவிலுக்கு செல்கிறார்னு வச்சுப்போம். இப்போ நான் வந்து வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவன். நான் செல்லக்கூடிய கோவில்கள் வேறு இருக்கும், சாக்தயத்தை பின்பற்றக்கூடியவர்கள் செல்லக்கூடியது வேறு இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சம்பிரதாயம், ஒரு ஒரு பின்னணி, ஒரு ஒரு வழிமுறைகள் இருக்கும். கோவிலுக்கே செல்லாமல் இருப்பவர்களும் இருப்பார்கள். இப்போ நான் வந்து என்னுடைய மடம் வந்து பார்த்திங்கன்னா அகோபில மடம்னு வச்சுப்போம். அகோபில மடம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர்ஜியர் தான் என்னுடைய ஆச்சாரியன் என்று வைத்துக்கொண்டால் வேறு ஒருத்தருக்கு வேறு ஒரு ஆச்சாரியன் இருப்பார்கள். என் சுயமாச்சாரியார்களே இருப்பார்கள். அதாவது அவர்களே அவர்களுக்கு ஆச்சாரியர்கள் என்று இருக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். இப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்னன்னா, இந்த எல்லா சம்பிரதாயத்தையும் எப்படி நீங்கள் ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவீர்கள்? இதை எப்படி எல்லாம் ஒன்று என்று சொல்வீர்கள்? இதெல்லாம் சமம் என்று பேசுவது வேற, அது சட்டமே அதை தான் சொல்கிறது. நம்ம அனைவரும் சமம். ஆனால் நம்ம அனைவரும் எப்படி ஒன்றாக முடியும்? அந்த ஒன்று என்பதற்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் எப்படி கொடுப்பீர்கள் இந்து என்று? அப்போ அங்கே தான் வந்து நமக்கு கேள்விகள் வருகிறது. இந்த தனித்துவத்தை இழக்க நேரிடும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது இழக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன் நம்ம இப்போ திருப்பதி கோவில் இருக்குன்னு வைங்க, அங்கே வைகானச ஆகமம் வழிமுறை இருக்குது. அங்கே சின்ன ஜீயர் பெரிய ஜீயர் இவங்கெல்லாம் சில சம்பிரதாயங்கள் இருக்குது. இப்போ இதே ஏன் நம்ம காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு கூட அங்கே சம்பிரதாயங்கள் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் மழுங்கடிச்சிடலாமா? எல்லோரும் இந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா? அப்படி போக முடியாது. அப்போது இது நிர்வாக வசதிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு செட்டப்பை நீங்கள் கொண்டு வந்து இதை தேர்தல் அரசியலில் நுழைத்து இதில் நீங்கள் அரசியல் ஆதாயம் தேடப்போகிறீர்கள் என்றால் இதற்கு எந்த அரசியல் தலைவரும், அதாவது இந்த நாட்டின் மீது உண்மையான பற்று கொண்டவர்கள், இந்த நாட்டின் மக்கள் மீது உண்மையான நல்லெண்ணம் கொண்டவர்கள் இதை ஆதரிக்க மாட்டார்கள். இதை வடக்கில் ஆதரிக்கிறார்கள். அதாவது வட மாநிலங்களில் இதை வந்து கொண்டு போக முடிகிறது என்றால் வட மாநிலங்களில் இருந்த தன்மை வேறு, அங்கே இருந்த சூழல் வேறு. அங்கே ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கை இடங்கள் ஸ்தலங்கள் எல்லாம் வந்து நாசம் செய்யப்பட்டது. அதனால் அவர்களுக்கு அதை ஒரு குடையின் கீழ் வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதுவும் எப்பொழுது ஏற்பட்டது? நீங்கள் சாவர்கர் பேசுகிறார் என்றால் சாவர்கர் வைக்கக்கூடிய இந்து ராஷ்டிரம் அப்படின்னு வைக்கக்கூடிய அந்த கோட்பாடை எப்பொழுது வைக்கிறார் நீங்கள் பார்க்கணும். அது வந்து சுதந்திரத்திற்கு முன்னால் பேசக்கூடியதாக இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்கிறாரு? மராட்டியாக இருக்கலாம், ராணி லக்ஷ்மிபாய் போன்ற பிராமணராக இருக்கலாம், இல்லை தந்தியா டோப்பி போல மராட்டியர், இல்லை சுல்தான், இது மாதிரி அத்தனை பேரும் ஒன்றாக வந்தார்கள். இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக கூடி ஒரு முகலாயர் பகதூர் ஷா ஜஃபர் அப்படின்ற அவரை, ஒரு முஸ்லீமை அவர்கள் இந்த இந்துஸ்தானுடைய சக்கரவர்த்தி ஆக்கினார்கள். இது சிப்பாய் கலகத்தின் பொழுது, அதாவது முதலாம் சுதந்திர போராட்டம் என்று கருதப்படுகின்ற அந்த சிப்பாய் கலகத்தின் பொழுது இது நடத்தப்பட்டது. இதுதான் இந்து ராஷ்டிரத்தின் அடையாளம் என்பது போன்று அவர் சொல்லியிருக்கிறார். இது அஃப்கோர்ஸ் இது ஒரு பெரிய டாபிக் எதுன்னு வச்சுப்போம். ஆனால் அது எந்த கான்டெக்ஸ்டில் அவர் சொல்கிறாருன்றதை நீங்கள் பார்க்கணும். அதாவது ஒரு காமன் எதிரி அப்படின்னு நம்ம இருக்கும் பொழுது அந்த எதிரியை நாம் வந்து முறியடிப்பதற்கு நாம் ஒரு அடையாளத்தின் கீழ் வர வேண்டும் அப்படின்றது தான். இன்றைக்கு நமக்கு யார் எதிரி? இன்றைக்கு இருக்கக்கூடிய குளோபல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சர்வதேச அளவில் அல்லது இங்கே இருக்கக்கூடிய அளவுலையும் நீங்கள் ஒரு மதத்தை எதிரி என்று நாம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் இல்லை. ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் ஆதங்கங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் ஒரு மதத்தையே நம்ம எதிரி என்று சொல்லக்கூடிய நிலை எந்த நாட்டிலும் இன்றைக்கு இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அஃப்கோர்ஸ் சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் பெர்சிக்யூட் செய்யப்படுவது, அதாவது அவர்கள் கொல்லப்படுவது அல்லது அவர் விரட்டி அடிக்கப்படுவது போன்ற விஷயங்கள் இருக்கலாம். நான் இல்லைன்னு அதை மறுக்கலை. இலங்கையில் உங்களுக்கு சிங்களர்களுக்கும் தமிழ் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது மாதிரி இருக்கலாம். நான் அதெல்லாம் மறுக்க போகிறதில்லை. ஆனால் ஓவராலாக பார்த்தோம்னாக்க ஒரு நாடாக இன்றைக்கு நமக்கு ஒரு அரசியல் சாசனம் இருக்கிறது. இந்த அரசியல் சாசனம் நம்ம வந்து நம்மை நிர்வகிக்கிறது, நம்மை கட்டுப்படுத்துகிறது. இந் இதில் நமக்கு ஒரு பொது எதிரி என்று யாரையும் அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாத சூழல் இருக்கும் பொழுது நாம் எதற்காக இந்துக்களாக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றது தான் கேள்வி. அப்போ இந்துக்களுக்கான குரல் ஒலிக்கப்பட வேண்டும் என்றால் இந்துக்களுக்கான குரலை இந்துத்துவா என்று தூக்கி பிடிக்கின்ற பாஜக என்றைக்கு உயர்த்தி இருக்கிறது? நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சொல்கிறீர்கள் கோவில்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது என்று. ஆனால் நீங்கள் உங்களுடைய உத்தராகண்டில் நீங்கள் கோவில்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்ற முயல்கிறீர்கள். மகாராஷ்டிராவில் கோவில்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு வழிவகை செய்கிறீர்கள். அப்போ நீங்கள் நீங்கள் பேசக்கூடிய ஒரு இந்து இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்றதற்கு நேர் எதிராக நீங்களே இருக்கீங்களே. மேற்கு வங்கத்தில் அமித்ஷா வந்து என்ன சொல்கிறார்? ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விட்டார் மம்தா பானர்ஜி என்று சொல்கிறார். அதையே ஹரியானாவில் க அவர் இவங்களுடைய கட்டர் அவர் முதலமைச்சராக இருக்கும்பொழுது அவர் அவர் செய்திருக்கிறார், அந்த ஒதுக்கீட்டை கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது இப்படி மாறுபட்ட பேச்சாக இது தெரியலையா? இரட்டை நாக்குடன் பேசுவது போல இது தெரியலையா? அப்போ இந்துக்களுக்காக எதையுமே செய்யாதவர்கள் நீங்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இந்துக்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் ஒற்றை நீங்கள் நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்து ஒரே குடையின் கீழ் கொண்டு வருகிறோம் அப்படின்ற பேரில் நீங்கள் அவர்களை பிளவுபடுத்துகிறீர்கள். நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற எஸ்சி எஸ்டி சட்டம், உச்சநீதிமன்றம் அதை அதில் மாட் சில திருத்தங்களை கொண்டு வந்தது. அது தவறாக முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள். அதையெல்லாம் நீக்கிவிட்டு நீங்கள் கூடுதல் திருத்தங்களை கொண்டு நீங்கள் கூடுதலாக சில சட்டங்களை கொண்டு வந்து அதை மேலும் கடுமையாக்கினீர்கள். இன்றைக்கு அந்த ஜெனரல் கேட்டகரி என்று இருக்கக்கூடிய அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எவ்வளவு பேர் மிரட்டப்படுகிறார்கள். லட்சக்கணக்கான வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. இதில் பெரும்பான்மையான வழக்குகள்லாம் பார்த்திங்கன்னா பொய் வழக்குகளாக இருக்குது, பழி வாங்கக்கூடிய நோக்கத்துடன் போடப்பட்டிருக்கிற வழக்குகளாக இருக்குது. அப்போ நீங்கள் அங்கே இந்துக்களை நீங்கள் பிரிக்கலையா? செல்லும் இடமெல்லாம் ஓபிசியை பற்றி பேசுகிறீர்கள். அப்போ மற்றவர்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்துக்களாக தெரியவில்லையா? இப்படி பிரிவினையை நீங்கள் அரசியலுக்காக பேசுகிறீர்கள், ஆனால் எல்லாரும் இந்துக்களாக சேர்ந்து உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இதற்காக வேண்டி என்ன செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்காக பேஸ் கிடையாது. அதாவது இப்போ மா மகாராஷ்டிராவில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பேஸ் கிடையாது. அதனால் சாவர்கரை கையில் எடுத்துக்கொண்டீர்கள். சாவர்கர் இந்து மகாசபாவுடைய தலைவர், உங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அவரை நீங்கள் அப்ராப்ரேட் பண்ணிக்கிட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னாக்க செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர்னு இவர்களை நீங்கள் அப்ராப்ரேட் பண்ண பார்க்குறீங்க. ஏன்னா உங்களுக்கு இன்று தலைவர்கள் கிடையாது. இருந்திருக்கலாம். ஜனசங்கத்துடைய முதல் தலைவரே, ஜனசங்கம் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நினைக்கிறேன், இங்கே தமிழ்நாட்டில் உருவான பொழுது அதோடைய முதல் தலைவரே வந்து ஒரு கிறிஸ்துவர் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய தலைவரை முன்னிறுத்திருக்கலாம், அவரை நிறுத்தியிருக்கலாம், அல்லது பாஜகவுடைய ஜனா கிருஷ்ணமூர்த்தியை நிறுத்தியிருக்கலாம். இவர்கள் எல்லாரும் மக்களுடைய செல்வாக்கை பெற்ற தலைவர்களாக இருந்தார்களா என்றால் மக்களுடைய நன்மதிப்பை பெற்றிருந்த தலைவர்களாக இருக்கலாம், ஆனால் செல்வாக்கை பெற்றிருந்த தலைவர்களாக இவர்கள் இல்லை. அதனால் நீங்கள் தலைமையை தேடி அலைகிறீர்கள். உங்களுக்கு யாரை முன்னிறுத்துவது என்று தெரியவில்லை. நீ வந்துட்டு உங்களுடைய இந்த பானர்ஜி இல்லை முகர்ஜி இவங்களெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் காமிச்சிங்கனாக்கா அவங்க யாருக்கும் எதுவும் புரியாது. ஹெட்கேவார் இவங்களெல்லாம் கொண்டு வந்து இவர்களெல்லாம் ஆளுமைகள் தலைவர்கள்னு காண்பித்தீங்கன்னா அவர்களுக்கு புரியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல தான் பாரதிய ஜனதாவுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அவர்கள் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் கொண்ட ஒரு இயக்கமாக இருந்தது இல்லை. அவர்கள் அவர்களுடைய தோற்றமே, அதாவது பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும் இல்லை ஜனசங்கமாக இருக்கட்டும், இவர்களுடைய தோற்றமே வட இந்தியாவில். ஜனசங்கம் எடுத்துக்கிங்கன்னா ஜலந்தரில் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிராமினன்ட் தலைவர்கள் நிறைய பேர் அதில் இடம்பெறவில்லை. அப்போது இந்த இன் அங் அவங்களுடைய வழிமுறையே அல்லது அவர்கள் தேர்தலில் எடு கையில் எடுத்துக்கொண்ட யுக்திகளே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு எம்பியிலேருந்து எப்படி கேட்டபிள்ட் ஆகணும் அப்படின்ற முடிவுக்கு பாஜக வருகிறது என்றால் ராஜீவ்காந்தி அயோத்தி விவகாரத்தை கையில் எடுத்த உடனே இவர்களும் அயோத்தி விவகாரத்தை கையில் எடுக்கிறார்கள். அதுவரையில் இவர்கள் இதை பற்றி பேசவில்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ராமர் கோவில் விவகாரம் குறித்து அந்த தேர்தல் இதில் வாக்குறுதிகளில் அது இடம்பெறலை.
இப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த கோவில், மதம், இதுவே இதையெல்லாம் வைத்து அரசியல் செய்வது என்பது கை கொடுக்கலாம். இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் இங்கே மதம் என்பது இது எங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை என்று நாங்கள் பார்க்கிறோம். இதை அரசியலுடன் நாங்கள் குழப்பிக்கொள்ள விரும்பவில்லை. எங்களுக்கு அந்த நிர்பந்தம் என்றைக்கும் இருந்ததில்லை. மேபி அது எங்களுக்கு வந்து இந்த படையெடுப்பு, இஸ்லாமிய படையெடுப்பு போன்ற படையெடுப்புகள் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் இருந்திருக்கலாம், அதுக்கு மேலே கிடையாது. அந்த காரணத்தினால எங்களுடைய மன்னர்கள், அதாவது இப்போ பாண்டிய மன்னர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு அப்புறம் வந்த இஸ்லாமிய படையெடுப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த இஸ்லாமிய படையெடுப்பை தகர்த்து விட்டு அந்த நாயக்க மன்னர்களாக இருக்கட்டும், கிருஷ்ணதேவராயராக இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் எங்களுடைய கோவில்களை மீண்டும் கட்டினார்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாமே நாங்கள் அப்பொழுதே தீர்த்து விட்டோம். அதனால் எங்களுக்கு அந்த நிர்பந்தம் கிடையாது. நாங்கள் வந்து மதத்தை முன்வைத்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஏற்படவில்லை. உங்களுக்கு அந்த மதத்தை முன்வைத்து அரசியல் செய்ய வேண்டிய நிர்பந்தம் உங்களோட உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அதான் நிர்பந்தம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சதே அது ஒன்று தான். அதனால் அதை நீங்கள் இங்கே கொண்டு வந்து புகுத்தும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இருந்த தலைவர்களை இதில் இழுத்து விட்டால்தான் இதை நீங்கள் இந்த இந்த மதம் சார்ந்த அரசியலை மக்கள் முன்னால் கொண்டு போக முடியும் என்பதற்காக எம்ஜிஆரையும் செல்வி ஜெயலலிதாவையும் துணைக்கு இழுத்துக் கொள்கிறீர்கள். இவ்வளவுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நீங்கள் விட்டிருக்கின்ற சவாலை நாங்கள் ஏற்கிறோம். நீங்கள் இந்துத்துவா என்பது எந்த இந்துத்துவாவை நீங்கள் முன் முன்வைக்கிறீர்கள் என்பதனையும் சொல்லுங்கள். சந்திரநாத் பாசுவோடைய இந்துத்துவாவை முன்வைக்கிறீர்களா? வி டி சவர்கருடைய இந்துத்துவாவை முன்வைக்கிறீர்களா? ஹெட்கேவாரோட முன் இந்துத்துவாவை கோட்பாடை முன்வைக்கப் போகிறீர்களா? எதை முன்வைக்கப் போகிறீர்கள் என்ற முடிவை எடுத்து ஆர் பி எஸ் மூஞ்சே உடைய அந்த இந்துத்துவா கோட்பாடை முன்வைக்கப் போகிறீர்களா என்பதனை ஒரு முடிவுக்கு நீங்கள் வாருங்கள். வந்த பின்னர் நீங்களே எங்களுடன் விவா விவாதத்துக்கு அழை சவால் விட்டிருக்கிறார் உங்களது மாநில தலைவர், நாங்களும் ஏற்கிறோம். அவர் வர வேண்டாம், அவர் யாராவது ஒருத்தரை அனுப்பி வைக்கட்டும், விவாதம் செய்யக்கூடியவர்களை அனுப்பி வைக்கட்டும், நாங்கள் விவாதிக்க தயார். உங்களுடைய இந்துத்வா என்பது ஏன் இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்றத முதலில் விவாதிப்போம். அது வாழ்க்கை முறையா அல்லது சம்பிரதாயம் சார்ந்ததா? அந்த நம்பிக்கைகளில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? அதில் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள் என்ன? இதை எல்லாவற்றையும் நாம் ஆராய்வோம், பேசுவோம். விவாதத்திற்கு நாங்கள் தயார், நீங்கள் தயாரா என்பதனை முடிவு செய்து சொல்லுங்கள். இடம், நேரம் நீங்கள் குறியுங்கள். நடுவர் உங்களுக்கு பிடித்தவரையே வையுங்கள். எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நாங்கள் விவாதிப்பதற்கு தயார். நன்றி, வணக்கம்.